வணக்கம் அக்கா. இப்போ பேச போகிற ஒரு டாபிக் வந்து நேற்று நைட்லேருந்து இப்போ வரைக்கும் எல்லாரையும் ரொம்ப வருத்தப்பட வச்ச, ரொம்ப மனசு ரொம்ப உருக வச்ச ஒரு விஷயம்தான். கரூரில் நடந்த முப்பத்தி ஒம்பது மரணங்கள் பற்றி தான் பேச போகிறேன். இதை ஏன் இப்போ பேசுகிற அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ஒரு ஆன்சர் சொல்லுவேன். ஏன்னா சோஷியல் மீடியா இப்போ பார்த்துட்டு இருக்கும்போது நிறைய வீடியோஸ் பார்த்தேன், நிறைய பேர் வந்து எழுதி போட்டிருக்காங்க. அது என்ன போட்டிருக்காங்கன்னா, தற்குறித்தனமாக பேசியிருக்கானுங்க. ஒரு சில பேர்லாம் தற்குறித்தனமாக பேசியிருக்கானுங்க, தற்குறித்தனமாக வந்து போஸ்ட் போட்டு போட்டிருக்கானுங்க. அவங்க அடுக்கடுக்காக ஒரு விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. இந்த விஷயம் யாரு பண்ணாலும் தப்பு தப்பு தான். அது டிஎம்கே இருக்கட்டும், ஏடிஎம்கே இருக்கட்டும், நாம் தமிழர் கட்சியாக இருக்கட்டும், தொல் திருமாவளவன் அவர்கள் கட்சியாக இருக்கட்டும், டிடிவி தினகரன் கட்சியாக இருக்கட்டும், இன்னும் புதிய கட்சிகள் எந்த கட்சியாக இருந்தாலும் தப்பு தப்பு தான். போயிருக்கிறது வந்து முப்பத்தி ஒன்பது உயிர், சரியா? எனக்கு இந்த வீடியோஸு, இவங்க போடுற கமெண்ட்டு, இவங்க வந்து முட்டு கொடுக்கறதெல்லாம் பார்த்தா இன்னும் எனக்கு இன்னும் எரிச்சல் தான் ஆகுது. என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு நாங்கள் கேட்ட இடத்த நீங்கள் கொடுத்துருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு ப்ராப்பராக ஒரு விஷயம் நீங்கள் பண்ண போறீங்க அப்படின்னா, என்னுடைய என் சைட்லேருந்து சரி, நான் நிறையா இந்த சோசியல் ஒர்க்லாம் நாங்கள் பண்ணும்போது ஒரு பர்மிஷன் வாங்க போவோம். அவங்க சஜஸ்ட் பண்ணுவாங்க, இந்த இடத்துல நீங்கள் பண்ணுங்கன்னு அவங்க சஜஸ்ட் பண்ணுவாங்க. அது கரெக்டாக தான் இருக்கும். அதை ஒத்துக்கிட்டு தான் நாங்கள் அடுத்த வேலையை நாங்கள் ஆரம்பிப்போம். அது ஹெல்மெட் அவேர்னஸாக இருக்கட்டும், இந்த வந்து கஜா புயலுக்கு வந்து நாங்கள் சில விஷயங்கள்லாம் நாங்கள் பண்ணோம், அவேர்னஸ்லாம் பண்ணோம். அண்ட் கொரோனாக்கு சில விஷயங்கள்லாம் பண்ணோம். அதெல்லாம் பண்ணும்போது போலீஸ் தரப்புலேருந்து ஒரு சஜஷன் பண்ணுவாங்க. அது அதை ஏற்றுட்டு நம்ம அடுத்தது பண்ணோம். நீங்கள் ரெண்டு இடம் கொடுத்துருக்கீங்க, அது உங்களுடைய தரப்புலேருந்து தான் கொடுத்த இடம் அந்த ரெண்டு பிளேஸுமே. தென் வந்து கரண்டை கட் பண்ணியாச்சுன்னு சொல்கிறீங்க. கரண்டை கட் பண்ணதில் பாதி உயிர் தப்பிச்சிருக்கு. கரண்ட் இருந்துச்சுன்னா அவ தான் வந்து போஸ்ட் பாரத்தை பிடிச்சி தொங்கிட்டு, குரங்கு மாதிரி தொங்கிட்டு, தற்கொலை மாதிரி தொங்கிட்டு, ஜென்ரேட்டர் ஏறி மிதிச்சு நீ போன ஆளு. இதில் வேற கரண்ட் இருந்துச்சுன்னா பொசுங்கிருப்ப, நீ பொசுங்கிறத பார்த்தாதான் கூட இன்னொருத்தனையும் பிடிச்சி இழுத்துருப்ப. அது ஒரு விஷயம். தென் வந்து ஆம்புலன்ஸ் ஏன் உள்ள வந்துச்சு, ஆம்புலன்ஸை போட்டு அடிச்சிருக்கீங்க. எவ்வளோ விஷயம் தெரியுமா? ரொம்ப முட்டாள்தனமான சில விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க. அதுல இன்னொருத்தன் அடி அதி மேதாவி, அவன் வந்து என்ன சொல்றான்னா, ஒரு வீடியோ போட்டிருக்கான். அந்த வீடியோல என்னன்னா, ஒரு அம்மா மயக்கம் போட்டு வந்ததை ரொம்ப கேலியா ஒரு ஒரு கேவலமா பேசி போட்டிருக்கான். இந்த அம்மா நடிக்குதுன்னு. ஏன்டா பிள்ளை இறந்துருக்காங்க, பிள்ளைய காணணும்னு தவிக்கிறாங்க, அவங்க மயக்கம் போட்டு, என்னடா இதெல்லாம்? அதுக்கு தாண்டா படிடா பரமா அப்படிங்கிறது. படி, கொஞ்சமாவது படி. உனக்கு அன்பு இருக்கலாம், பாசம் இருக்கலாம், உனக்கு அது அவங்க அவர் பெரிய மிகப்பெரிய கடவுளா இருக்கலாம். யாரு இப்ப தப்பு பண்ணாலும், யார் மூலியமா தப்பு பண்ணாலும் தப்பு தப்பு தான். அதுக்கு நம்ம வருத்தம் தெரிவிக்கணும். அடுத்தது என்ன பண்ணலாம்னு யோசிக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள் இனி நடக்கக்கூடாது, அதுக்கு என்ன ஸ்டெப் எடுக்கணுமோ அதை பத்தி யோசிக்கணும். ஆஹ் உயிரிழந்த குடும்பத்துக்கு நம்ம அடுத்தது என்ன பண்ண போறோம், அந்த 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 வீட்டுக்கு என்ன செய்ய போறோம் அப்படிங்கிறத யோசி. அடுத்தது நடக்க போற விஷயங்களை பத்தி யோசிக்கிறத விட்டுட்டு இப்ப நடந்ததுக்கு இதெல்லாம் தான் காரணம் முட்டு கொடுக்கற பாத்தியா, அது ரொம்ப முட்டாள்தனம். அது ரொம்ப ரொம்ப முட்டாள்தனம்.